கோவையில் பயோண்ட் மீடியா சார்பாக மெடிக்கான் எனும் மருத்துவ உபகரணங்கள் கண்காட்சி நவம்பர் 14ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் நடைபெற உள்ள இதில் மருத்துவத்துறை தொடர்பான நவீன உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்ப தொடர்புக்கும் அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. கோவையில் செயல்பட்டு வரும் பயோண்ட் மீடியா சார்பாக பல்வேறு துறை தொடர்பான கண்காட்சிகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். இதுவரை 50க்கும் மேற்பட்ட கண்காட்சிகளை நடத்தி வரும் இந்நிறுவனம் சார்பாக மெடிக்கான் எக்ஸ்போ எனும் மருத்துவ கண்காட்சி மூன்றாவது எடிஷனாக கோவை கொடிசியா வளாகத்தில் நவம்பர் 14, 15, 16ஆம் தேதி என 3 நாட்கள் நடைபெற உள்ளது. இந்நிலையில் மெடிக்கான் எக்ஸ்போ கண்காட்சி துவக்க விழா பயோண்ட் மீடியா நிர்வாக இயக்குநர் சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. இதில் கேஜி மருத்துவமனை தலைவர் டாக்டர் கேஜி பக்தவச்சலம், PSG மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் புவனேஸ்வரன், கொங்கு நாடு மருத்துவமனை மருத்துவ இயக்குநர் கார்த்திகேயன் ராஜு ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். கண்காட்சியில் மருத்துவத்துறை தொடர்பான நவீன உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் மற்றும் புதுமையான கண்டுபிடிப்புகள் தொடர்பாக 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. 3 நாட்கள் நடைபெற உள்ள இந்த கண்காட்சியில் மருத்துவர்கள், உற்பத்தியாளர்கள் மற்றும் பிற நிபுணர்கள் சந்தித்து புதிய சாதனங்கள் மற்றும் சேவைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம் எனவும், குறிப்பாக புதிய மருத்துவ சாதனங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தவும், உற்பத்தியாளர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்களுக்கு இடையே தொடர்பை உருவாக்குவதற்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும் என கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
நீ சப்போர்ட் இதே மாதிரி ரிஸ்ட் சப்போர்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி
அப்ராக்சிமேட்டாக 1 லேக்.
Sound proof.
2 கிலோக்கு மேலே தான் இங்கே தாராளமாக, பட் ப்ரூஃபாக நாங்கள் சொல்கிறது வந்து.
ரொம்ப கஷ்டம்.